அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியான அனைத்து படங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்போது நாம் காண இருக்கும் திரைப்படம் சத்தியசீலன். இப்படத்தின் கதையை நாடகம் மற்றும் திரைப்பட இயக்குனர் ராஜமாணிக்கம் அவர்கள் எம் கே தியாகராஜ பாகவதரிடம் சொன்னார். கதை பிடித்து போனதால் பல தயாரிப்பாளர்களை சந்தித்து பேசினார் பாகவதர். எவரும் படம் எடுக்க முன் வராததால் எம் கே தியாகராஜ பாகவதரே திருச்சி தியாகராஜா பிலிம்ஸ் என்ற பட நிறுவனத்தை தொடங்கி தானே கதாநாயகனாக நடிக்க முடிவெடுத்து வேலைகளை தொடங்கினார். கதாநாயகியாக எம் எஸ் தேவசேனாவை ஒப்பந்தம் செய்தார். இப்படத்தின் கதை கரு என்னவென்றால், சமூகத்தில் நடக்கும் அவலங்களையும் அநியாயங்களையும் பாடல்கள் மூலம் வெளிப்படுத்தும் ஒரு மேடை பாடகன் அந்த நாட்டிற்கே அரசனாகி பல பிரச்சனைகளை எப்படி சந்தித்தான் என்ற கதையை மையமாக கொண்ட இந்த சத்தியசீலன் திரைப்படத்தில் துணை நடிகர்களாக எம் பி மோகன், G Padmavathibai, M Ramasamy, T V Gandhimathibai, T S Somasundaram ஆகியோர் நடித்தார்கள். இயக்கம் பி சம்பத்குமார், ஒளிப்பதிவு சைலன் போஸ், இசை மற்றும் பாடல்களை ஜனகை கவி குஞ்சரம் என்பவர் எழுதியிருக்கிறார். இந்த சத்தியசீலன் திரைப்படத்தை தயாரிக்க எம் கே தியாகராஜ பாகவதர் செய்த மொத்த செலவு ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஆகும். புராணம் மற்றும் இதிகாச மேடை நாடகங்கள் அவற்றின் கவர்ச்சிகளுக்கு முன்பு சத்தியசீலன் பெரும் வெற்றியை பெறவில்லை என்றாலும் மக்களின் மத்தியில் தியாகராஜ பாகவதர் நட்சத்திர அந்தஸ்தை உயர்ந்து பெற்றார். இனி இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்த மற்ற படங்களை தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.